மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி இடும்பவனம் கரிகால் பெருவளத்தான் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
இந்திய நாட்டின் இளைஞர்கள் யாவும் கனவை விரித்து சாதனை படைக்க வேண்டும் என்ற ஆவலோடு வாழ்ந்து மறைந்த அக்னி சிறகு ஐயா அப்துல் கலாம் அவர்களின் நினைவை போற்றுகிற இப்பெருநிகழ்வில் பங்கேற்றுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அப்துல் கலாமுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன தொடர்பு? எதற்காக ஐயா அப்துல் கலாமுக்கு நாம் தமிழர் கட்சி விழா எடுக்கிறது என்கிற கேள்வி உங்களிடத்தே வரக்கூடும். அவர் தமிழுக்கும் தமிழருக்கும் என்ன செய்தார் என்ற கேள்வியை கூட முன்வைக்கலாம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உலகத்தில் நாகரிகம் பரவாத காலகட்டத்தில் ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று போதித்த வள்ளுவ பெருமகன் வழியே அப்துல் கலாம் வாழ்ந்து காட்டினார். அதற்காகவே அவரை கொண்டாடலாம். அப்துல் கலாம் சொல்றாரு, இமயமலையின் உச்சிக்கு நீ செல்வதானாலும் சரி, உன் வாழ்வில் உயரிய பணியை மேற்கொள்வதானாலும் சரி, எதற்கும் ஒரு மன உறுதி வேண்டும்ங்கிறார். இது எங்கிருந்து படித்தார்? வினை திருப்பம் என்பது ஒருவனுக்கு மன திருப்பம், மற்றையெல்லாம் புற என்ற வள்ளுவ பெருமகனின் அந்த வரிக்கிணங்க வாழ்ந்த பெருமகன் தான் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். அந்த தலைவனுக்கு ஒரு நோக்கம் இருந்தது. அவர் ஒருபோதும் இந்த மண்ணை மக்களை ஏமாற்ற வேண்டும் நினைக்கல. தான் செத்து போனாலும் சரி, நமக்கு பிறகாக ஒரு தலைமுறை நன்றாக வாழ்ந்தால் போதும், எப்படியாவது இந்த நாட்டு இளைஞர்களை உயர்த்தி விட முடியாதா? ஒரு கூலிகளாக அடிமைகளாக பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை பார்க்கிற இந்த இளைஞர்களை ஒரு சாதனையாளனாக, ஒரு படைப்பாளியாக, ஒரு விஞ்ஞானியாக, ஒரு எழுத்தாளனாக மாற்ற முடியாதா என்று சொல்லி எல்லா இளைஞரும் தேடி போனார். குழந்தைகளை தேடி போனார், போய் பேசினார், கனவுகளை விதைச்சார், கனவு காணுங்கள் என்று சொன்னார். அதே அப்துல் கலாம் சொன்னாரு, கனவை சிந்தனையாக்கு, சிந்தனையை நல்ல வழியில் செயல்படுத்தினார். கனவு காணுங்கள் என்றால் தூங்கிக் கொண்டு காண்பதல்ல. அருள் எளிதென்கிற அவருக்கு கவிதை எழுதுறாரு, நான் தூங்கிக் கொண்டிருந்தேன், என் கனவுல கலாம் வந்தார், கலாம் வந்து சொன்னார், என்ன கனவு காணாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறார் எழுனார் என்று. அதுபோல அவர் சொன்னது லட்சிய கனவு. எப்படியாவது இந்த சமூகத்திற்கும் இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைக்க வேண்டும் என்ற கனவு.
அந்த கனவோடு வாழ்ந்தார் அவரு. அவர் எப்பேற்பட்ட தலைவர்? தன் பிறந்த நாளுக்கெல்லாம் சால்வை போடாதீங்க, மாலை போடாதீங்க, பணமா கொடுத்துருங்கன்னு கேட்ட தலைவர் இல்ல. பிறந்த நாளுக்கெல்லாம் சொல்றாரு, மரக்கன்றுகளை நடுங்கள், வீட்டில் நூலகம் உருவாக்குங்கள், ரத்த தானம் செய்யுங்கள் என்று ஒரு சமூக பணியை விதைச்சாரு. அவர் சொல்றாரு, வீட்டுக்கு வீட்டுல ஒவ்வொரு வீட்லையும் பூஜை அறைக்கும் பக்கத்துல கட்டாயம் எல்லாரும் நூலகம் இருக்கணும், நூலகம் அமைக்கணும். அப்படி நூலகம் அமைச்சு படிக்க தொடங்கணும். ஒருவன் படித்தால் அவன் கற்பனை திறன் உயரும். கற்பனை திறன் உயர்ந்தால் சிந்தனை மேம்படும். சிந்தனை மேம்பட்டால் அறிவு மேம்படும். அறிவு மேம்பட்டால் நாடு மேம்படுங்கிறார். அப்பேற்பட்ட தலைவனாக வாழ்ந்தார். நாட்டில் இருக்கிற அத்தனை இளைஞர்களின் தலைவனாக மாற்ற பாடுபட்டார். அத்தகைய உயர்ந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரர் அவர். அவர் தமிழ் மொழியை நேசித்தார். ஆம், நேசித்தார், நேசித்தார். ஐரோப்பா ஐரோப்பிய பார்லமெண்டத்தை பேசுறப்ப ஐயா அப்துல் கலாம் அவர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அந்த பாடலை தொடங்கித்தான் பேசாரு. அப்ப அங்க இருக்கிற சீன கவிஞர் ரூசி என்பவர் இடத்துல சொல்றாரு, நான் திருக்குறளை தர்றேன், திருக்குறளை ஆங்கில மொழிபெயர்ப்பை தர்றேன், அதை வாங்கி படிச்சுட்டு நீங்க சீன மொழியில மொழிபெயருங்கிறாரு. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினொன்று நடக்கிற மாநாட்டுல அந்த ரூசி என்ற சீன கவிஞர் அதை மொழிபெயர்ப்பை கொண்டாந்து தர்றாரு. அப்படி முடிஞ்ச இடத்திலெல்லாம் தமிழின் பெருமையை கொண்டு போய் சேர்த்தாரு. திருக்குறளின் மேன்மையை பறைசாட்டினாரு. அவர் தன் வாழ்நாளில் மூன்று நூல்களை குறிப்பிடுறாரு, தன்னை பெரிதும் மேம்படுத்தினதா. அந்த மூன்று நூல்கள தலையாய நூலா குறிப்பிடுவது திருக்குறளை தான். அதுவும் அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்க லாகா என்ற கரண் என்ற திருக்குறள் தான் வாழ்வின் பல்வேறு காலகட்டங்களில் இன்னல் தருணங்களை என்னை தாங்கி பிடித்ததுங்கிற அந்த பெருமகனை கொண்டாட வேண்டியது வரலாற்றின் பெருதருணம். செத்து போன ஜெயலலிதாவுக்கெல்லாம் மணி விழா நடக்கிற போது, விழா நடக்கிற போது கலாமுக்கு கொண்டாடுறது எந்த தவறும் இல்லை, எந்த தவறும் இல்லை. அரசியல் கருத்துக்களை அவர் கொண்டிருக்கவில்லையான்னு கேட்கறாங்க. கொண்டிருந்தார். அப்துல் கலாம் சொல்றாரு, அரசியல் என்பது ரெண்டு வித அரசியல் இருக்குது. ஒண்ணு மக்களுக்கான அரசியல், இன்னொன்னு அரசியல்வாதிகள் சார்ந்த அரசியல்ங்கிறாரு. ஆனா தொண்ணூறு விழுக்காடு இங்கு மக்கள் நலனற்ற அரசியல்வாதிகள் நலன் சார்ந்த அரசியல் தான் முன்னெடுக்கப்படுதுன்றார். அந்த தொண்ணூறு விழுக்காடாக இருக்கிற மக்கள் நலனற்ற அரசியலை முற்று முழுதாக மக்களுக்கான அரசியலாக மாற்றுவதற்குத்தான் நாம் தமிழர் பிள்ளைகள் களத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு அரசியல் எப்படி இருக்கிறது? அப்துல் கலாம் வழியொற்றி, அப்துல் கலாம் அடியொற்றி ஏதாவது ஒரு கட்சி பின்பற்றிருந்தா நாம் தமிழர் கட்சி கட்சி தொடங்க வேண்டிய தேவையே வந்திருக்காது. ஆனா என்ன நிலைமை நாட்டுல? இயற்கைக்கு ஆதரவாக இயற்கையை காக்க கோரி போராடினால் வழக்கு, பிரிவினவாத வழக்கு. ஆனா என்ன நிலைமை? தமிழக சட்டமன்றத்தில் இருக்கிற அமைச்சர் விஜயபாஸ்கர் நாற்பது கோடி நாற்பது கோடி லஞ்சம் வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாறு வரையான காலகட்டத்துல போதைப் பொருட்கள், பான் குட்கா போன்ற போதைப் பொருட்களை முறைகேடாக விற்பனை பண்றதுக்கு அனுமதி கொடுத்துட்டார். நாற்பது கோடி லஞ்சம் வாங்கிட்டு போதைப் பொருள் எங்க வேணா வித்துக்கடா, எவன் தாலி இருந்தா எனக்கு என்ன, எவன் குடும்பம் நடுத்தருக்கு போனா என்ன, எவன் செத்து போனா எனக்கு என்ன என்று அனுமதி கொடுத்துட்டாரு. அந்த விஜயபாஸ்கர் மேல குண்டாஸ் பாயல, அந்த விஜயபாஸ்கர் மேல எந்த வழக்கும் பாயல. ஆனா அந்த மண்ணுக்கு மக்களுக்காக எவன் பேசினாலும் பிரிவினைவாதம் பாயுது. அப்போ நாம் என்ன நினைச்சோம், ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும், தோக்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டா ஓட்டு வேஸ்ட் ஆடும் நினைச்சான். அளப்புரிய பொருளாதார சிந்தனை, ஓட்டு வேஸ்ட் ஆடும் நினைச்சேன். ஜெயிக்கிற கட்சி ஓட்டு போட்டு ஓட்டு ஜெயிச்சிருச்சு, உங்க ஓட்டு ஜெயிச்சிருச்சு, அந்த கட்சி தலைமை ஜெயிச்சிட்டான். ஆனா நாடு தோத்து போச்சு. நாள்தோறும் போராட்டம், தமிழகம் முழுக்க போராட்டம், ஒரு போராட்ட களமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்குது. ஐயா எடப்பாடி அவர்கள் சொல்றாங்க வன்முறை களம். வன்முறை களம் அல்ல, போராட்ட களம். போராட்டத்தை தூண்டிவிடுவன் விஷயம் என்றால் அந்த போராட்டத்தை தூண்டுகிற முதன்மை விஷயமே எடப்பாடி பழனிசாமி தான். நீங்க ஒழுங்கா ஆட்சி இருந்தா தமிழ்நாட்டில் போராட்டம் நடக்காது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ஆட்சி வருவதற்கு முன்பாக அதிமுக சொன்னது, மதுவிலக்கை திமுக போல நாங்களும் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று சொன்னது. ஆட்சிக்கு வந்தா வந்து விட்டது. மதுவிலக்கு அமல்படுத்திருக்கானா? மதுவிலக்கு மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கு என்ன செஞ்சிருக்கான்? ஒருபோதும் மதுவிலக்கை இவன் அமல்படுத்துவது போவதில்லை. ஏன்? இவன் மதுவிலக்கை அமல்படுத்தினால் மதுபான ஆலை பாரில் வச்சிருக்கிற இவன் கட்சிக்காரன் பாதிக்கப்படுவான். இவன் மதுவிலக்கை அமல்படுத்தினால் மதுபான ஆலை வச்சிருக்க கட்சியின் தலைவி பாதிக்கப்படுவாங்க. ஒருபோதும் செய்ய மாட்டான். அன்றைக்கு மன்னாட்சி காலத்திலே கணவனை இழந்துவிட்டு கால் சிலம்போடு கண்ணகி நீதியற்று நின்றது போல தமிழகம் முழுக்க இன்றைக்கு மக்களாட்சி காலத்திலே கணவனை இழந்துவிட்டு கை குழந்தையோடு மதுவிலக்கு கோரி தமிழகம் முழுக்க நீதி கட்டு போராடுறாங்க. இன்றைக்கு இருக்க கண்ணகிகள், அன்றைக்கு இருக்க கண்ணகிக்கு நீதி கிடைத்தது, இன்றைக்கு இருக்க கண்ணகிக்கு கன்னத்திலே அறைதான் கிடைக்கிறது. அதுவும் எவன் கன்னத்தில் அரைஞ்சானோ, எந்த காவல்துறை அதிகாரி அடைஞ்சானோ அந்த அதிகாரிக்கு பதவி உயர்வு. தமிழக சட்டமன்றத்தில் பேசுறாரு அமைச்சர் தங்கமணி, மதுவிலக்கு ஒருபோதும் சாத்தியம் இல்லை, மதுவிலக்கை அமல்படுத்தினால் கள்ளச்சாராயம் பெருகிடும். இதை சொல்றது வெக்கமா இல்லையா? வெக்கமா இல்லையா? வருமானம் போயிடுங்களா? வருமானம் வருமானம் தான் பிரதானம் என்றால் மதுவிலக்கை அமல்படுத்தாது மதுபான கடை நடத்தி நீங்க வருமானம் பார்ப்பீர்கள் என்றால் நீங்கள் பாலியல் தொழில் அங்கீகரிச்சு விட்டுருங்க, ஒவ்வொரு அமைச்சருக்கும் தொகுதி வாரியா பிரிச்சு கொடுத்துருங்க, நல்ல வருமானம் வரும். இது என்ன பேச்சு? உங்கள் கட்சி இருக்கு பாருங்க, கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கட்சியின் பேர்ல இருக்கிற அண்ணா சொல்றாரு, மதுபான கடை நடத்தி வருமானம் பெறுப்பது குஷ்டரோகியின் கையில் இருக்கிற தேனை நக்கி சுவைப்பதற்கு சமம்ங்கிறார். ஆனா அந்த கட்சி என்ன பண்ணுது? திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, எந்த கட்சி மதுவிலக்கு அமல்படுத்த போறதில்லை, அமல்படுத்த மாட்டான். வெறுமனே வெற்று அரசியல்.
முத முதலாக இந்த மண்ணுக்கு மதுபான கடை அறிமுகப்படுத்திய யாரு? ஐயா கலைஞர். அன்றைக்கு சுதந்திர இந்தியாவில தமிழகத்துல ரெண்டே ரெண்டு மாநிலங்கள் மட்டும்தான் மதுவிலக்கு அமல் இருந்தது. ஒன்று காந்தி பிறந்த தேசம் குஜராத், இன்னொன்னு தமிழ்நாடு. அப்படி மதுவிலக்கு அமல் இருந்த போது அன்றைக்கு தமிழகத்தை ஆண்ட பெருமான் ஐயா கலைஞர்கள் பற்றி எரிகிற நெருப்பு வளையத்துக்குள்ள நான் கற்பூரத்தை வைத்துக் கொண்டிருக்க முடியாது, அதனால் மதுபான கடை திறக்க என்று சொல்லி திறந்துவிட்ட பெருமகன் இன்றைக்கு மதுபான கடைக்கு எதிராக மதுவிலக்கு கோரி போராடுறார். ஏன்? அரசியல். குமரியானந்தன் இருக்கார், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த குமரியானந்தன். அவர் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் நடைபயணம் போறார். எதுக்கு? மதுவிலக்கு வலியுறுத்தி. அவர் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் நடைபயணம் போறவரு இந்த பக்கமா சென்னை தொடங்கி பாண்டிச்சேரி வரைக்கும் போவாரா? போக மாட்டார். ஏன்? பாண்டிச்சேரி ஆடுறதே அவர் கட்சி தான். அப்ப இந்த பக்கம் போறது ஏன்? அரசியல் எல்லாமே இவனுக்கு அரசியல் தான் எல்லாமே. எப்படி தமிழனுக்கு எதை பத்தியுமே கவலை இல்லை, எந்த பிரச்சனையுமே கவலை இல்லை. வெறும் பகுதி பிரச்சனை, தொகுதி பிரச்சனை. கதிராமங்கலத்தை நெடுவாசல்ல அங்க போராடினா தமிழ்நாட்டில் இருக்கிற தலைநகர் இருக்கிற சென்னைக்கு என்ன பாதிப்பு நினைக்கிறான். அது வெறுமனே ஒரு பகுதியின் பிரச்சனை, தொகுதியின் பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த இன மக்களின் பிரச்சனை. நெடுவாசல் நூறு நாட்களுக்கு மேலாக போராடுறான், நூறு நாட்களுக்கு மேலாக. கதிராமங்கலத்துல முதியவர்கள், குழந்தைகள், படித்தவன் படிக்காதவன் எல்லா தரப்பு மக்களும் போராடுறான். ஏன் போராடுறான்? வீட்டுக்கு அரசு வேலை கொடு, வீட்டுக்கு வீடு அரசு வேலை கொடு, பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடு, பட்டு புடவை கொடு என்று போராடுறான். எதுக்கு போராடுறான்? எங்கள் பாட்டன் பூட்டன் காலம் தொட்டு நாங்கள் வாழ்ந்த நிலம் இந்த நிலம், இந்த நிலத்துல நீரும் நிலமும் மாசுபடுவதை, இந்த சுற்றுச்சூழல் சீர்கிடுவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. ஹைட்ரோகார்பனும் மீத்தோனும் எந்த திட்டத்தையும் இங்க அனுமதிக்க முடியாது, அதை எடுத்துக்கொண்டு போங்கன்னு போராடுறேன். ஆனா என்ன பண்ணுது? அற வழியில, காந்திய வழியில, அகிம்சா வழியில அந்த ஹைட்ரோகார்பனுக்கு எதிராக மீத்தனுக்காக மக்கள் போராடினால் போராடுற மக்கள் மீது அடிச்சு உதைக்குது. காவல்துறை என்ற ஒன்று இருக்குது. எதற்காக அமைக்கப்பட்டது காவல்துறை? மக்களுக்கு இன்னல் நீராமல் மக்களை பாதுகாப்பாக பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்ட துறைதான் காவல்துறை. அந்த காவல்துறை சொல்லுது, தமிழ்நாடு அரசு காவல்துறை சொல்லுது, நீங்க மீத்தனுக்கு ஹைட்ரோகார்பனுக்கு எதிராக போராடினீங்கன்னா கதிராமங்கலத்துக்கு பெண்களை எல்லாம் விபச்சார வழக்கில் கைது பண்ணுவாங்க. விபச்சார வழக்குல இந்த துணிவை யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? அடிக்கான்ல, போராடுறப்ப துரத்தி வச்சு அடிச்சு மண்டையை பிளந்து ரத்தம் சொட்ட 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 விரட்டி அடிக்கிறான்ல, அவன் அடிக்கிறான் தடி ஓங்கி அடிக்கிறான் பாருங்க. அவனை அடிக்க சொல்லி அழுத்தம் கொடுத்தது, அதிகாரம் கொடுத்தது நீங்க திமுகவுக்கும் அதிமுக போட்ட ஓட்டு. திமுக சரியில்லை, அதிமுக சரியில்லை, நாட்டுல எவனும் சரியில்லை. யார் சொல்றா? எல்லாரும் சொல்றா. சரி, திமுக சரியில்லை, அதிமுக சரியில்லை, நாட்டுல எவனுமே சரியில்லை. இந்த சரியில்லா தலைவனை தேர்ந்தெடுத்தது யார்? நீங்க தான். ஐம்பது வருஷமா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாறி மாறி ஓட்ட போட்டீங்க. கேட்டா சொல்றேன், முப்பது வருஷமா திமுக போடுறாங்க, நாற்பது வருஷமா அதிமுக போடுறாங்க. போட்டு போட்டு என்ன செய்ய? பல காலமா திமுக ஓட்டு போடுறாரு இவர், பல காலமா அதிமுக ஓட்டு போறான்னு சொல்லி என்ன பாரதத்தை கொடுக்க போறாங்களா உங்களுக்கு?
வெற்றி பெருமை ஒண்ணுக்கு உதவாத பெருமை. என்ன சொல்றான் தம்பி, நான் வந்து மெழுகுவர்த்தி தான் போடலாம்னு போனேன், அந்த விரல் தானா போய் ரெட்டாலையில குத்துறது இல்ல உதயசூரியன்ல குத்துதுங்கிறேன். அப்படி குத்துதுன்னா அந்த விரலை கொண்டு வச்சு அடுப்புல வச்சு குத்து. எதுக்கு அந்த விரல் கேட்டு வர உனக்கு? எதுக்கு? நீங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போன தலைமுறையில ஓட்டு போட்டீங்க. நாங்க இந்த தலைமுறை பிள்ளைகள் தொண்டை தண்ணி வத்த அடிமேல் வலிக்க வலிக்க பைத்தியக்காரன் போல கத்துறமே, நாடு நாசமா நிக்குதே. சொல்லுங்க பாப்போம். நெடுவாசல் கதிராமங்கலத்துல அவன் திட்டத்தை ஹைட்ரோ பண்ணி மீட்டனை எடுத்தான்னா பாதிக்கப்படுற அவன் இல்ல, ஒட்டுமொத்த தமிழகம். இன்னைக்கு விவசாயி சாகிறான், கண்முன்னே விவசாயி சாகிறான். ஒரு விவசாயி சாகிறான் என்றால் தனிப்பட்ட விவசாய குடும்பத்திற்கு மட்டுமான இழப்பு அல்ல, அது ஒட்டுமொத்த மானுட சமூகத்திற்கான பேரிழப்பு. கடந்த ஆறு மாதத்துக்குள்ள நானூறு விவசாயி செத்து போயிருக்கான். நானூறு விவசாயி ஏன் சாகுறான்? ஏன் சாகுறான்? நாட்டுல எண்ணற்ற தொழில் இருக்குது, ஆனா விவசாயத்துக்கு தொடர்ச்சியா சாகலான காரணம் என்ன? ஒருத்தன் அஞ்சு வருஷம் ஒருத்தன் உணவு எடுத்தானா பணக்காரன் முடியுது, பத்து வருஷம் டீ கடை எடுத்தானா பணக்காரன் முடியுது, பதினஞ்சு வருஷம் தள்ளுவண்டி கடை போட்டானா பணக்காரன் முடியுது. ஆனா பல தலைமுறையா விவசாயம் செஞ்சாலும் பணக்காரராக முடியுது இல்லையே. நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நல்லி விளைஞ்சு வறுமையில ஏழ்மையில வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாம மானம் போயிடுமே என்று சொல்லி சாகான ஏன் அந்த விவசாயிகளை நஷ்டப்படுத்தது யாரு? இந்த நாட்டின் பிழையான பொருளாதார கொள்கை. நெல்லுக்கும் கரும்புக்கும் ஒருபோதும் விவசாய விலை சொல்ல முடியாது. ஆனா பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் கச்சா எண்ணெய் நிறுவனங்களே சொல்லும். டெல்லியில போராடுறாங்க நாற்பது நாட்களுக்கு மேலாக, நாற்பது நாள் போராடுறான் டெல்லியில. நாற்பது நாட்கள் டெல்லியில போராடியப்ப மத்திய அரசு மோடி அரசு அந்த போராடிய விவசாயிகளுக்கு என்ன மரியாதை கொடுத்தான்? நீங்க கோரிக்கை நிறைவேற்ற வேண்டாம், பரிசீலிக்க வேண்டாம், குறைந்தபட்சம் போராடுற விவசாயி கோரிக்கை என்ன, வாங்க கூட பேச விரும்புகிறேன் என்று மோடி கூப்பிட்டாரா? சொல்லுங்க பாப்போம். ரத்தத்தை கீறி குட்டிகரம் போட்டு மண் சோறு சாப்பிட்டு அரை நிர்வாண போராட்டம், இறுதியாக மானத்தை இழக்கக்கூடாது என்று உயிர் இழந்த Tamilan மானத்தை இழந்து நிர்வாணமாக விவசாயி கடைசி கோவணம் அவிக்கப்பட்டு நிர்வாணமாக என்று போராடினான். மதிப்பெண்ண இந்தியா ஆளுகிற பிரதமர் மோடி விவசாயிகளை கூப்பிட்டு உங்களை பிரச்சனை என்று கேட்டாரா? கௌதமியை கூட்டி பேசிருக்காரு. கௌதமிய கமலே கழிச்சு விட்டார் கௌதமிய. அந்த கௌதமியை கூட்டிச்சு ஒரு மணி நேரம் பேசிருக்காரு இவரு. பிரியங்கா சோப்ரா ஜெர்மனிக்கு போனா அங்க வச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு பேசுறாரு பிரியங்கா சோப்ராவோட. ஆனா சொந்த நாட்டு விவசாயிட்ட பேச கசக்குதையே. இதே ஐயா மோடி பேசினாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயத்தின் லாபம் ரெண்டு மடங்காக அதிகரிக்கும், குறைந்தபட்ச ஆதார விலை இரட்டை மடங்காக உயர்த்தும்னாரு. என்னாச்சு? லாபம் எங்க உயர்ந்திருக்குது? எந்த விவசாயி வாழ்ந்திருக்கான்? விவசாய படுகொலை நடக்குது. விவசாய தற்கொலை என்பதை தாண்டி விவசாய படுகொலை நடக்குது. மத்திய பிரதேச என்ற மாநிலம் பாஜக ஆள்றான். அங்கு விவசாயிகள் விவசாய கடன்களை தள்ளுபடி சொல்லி போராடுறான். அப்படி போராடிய போது அந்த மாநிலத்தில் இருக்கிற பாஜக அரசு காவல்துறை காவல்துறை ஏவிட்டு அடிச்சு உதச்சு விரட்டியதோடு மட்டும் இல்லாது துப்பாக்கி நடத்தி கொல்றான்.
ஆறு விவசாயி செத்து போனான். அடிமை இந்தியாவில ஜாலியாவன் வாலாபாக்கின்ற இடத்துல உணர்வோடு உரிமை கேட்டு போராடிய மக்கள் மீது அன்றைக்கு எப்படி அடக்குமுறை ஏவப்பட்டதோ அதே போல சுதந்திர இந்தியாவில் அடிபட்டு சாகரம். யாருக்கா நாடு? யாரு? ஐயா மோடி அவர்கள், பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் இந்த நாட்டை மாற்றுவாரா? பாலாறும் தேனாரும் கரைபுரண்டு ஓடுற நாடாக மாற்றுவாரா? மாற்றுவாரா? ஒருபோதும் சாத்தியம் இல்லை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பாஜக ஒண்ணு பேசுவோம், ஆட்சிக்கு வந்தவர் வேற மாதிரி பேசுவான். நீங்க நினைச்சு பாருங்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிரிக்கெட் போட்டி நடந்தா இந்த ஒட்டுமொத்த இந்திய நாட்டையும் பரபரப்பாக வைக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு பாஜகவுக்கு? இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டி நடந்தா மட்டும் ஏன் நாட்டில் இருக்கிற மக்களுக்கு கொதிநிலைக்கு ஆட்படுறான்? யோசிச்சு பாருங்க. பாகிஸ்தான் எதிர்நாடாக சித்தரிக்க வேண்டிய தேவை என்ன? எல்லை தாண்டி போனா இலங்கை அடிக்கிறான், இலங்கை அரசு அடிக்குது. எல்லை தாண்டி வந்தா இருபது கோடி அபராதம் இலங்கை. ஆனா பாகிஸ்தான் சொல்லலையே. பாகிஸ்தான் விட இலங்கை தான் அத்துமுறை பண்றான், இலங்கை தான் அடக்குமுறை ஏவறான், இலங்கை தான் அடிச்சு உதைக்கிறான். ஆனா இலங்கை நீ நட்பு நாடுங்கிற பாகிஸ்தான் எதிர்நாடு ஏன் சொல்ற? பாகிஸ்தான் எதிர்நாடு சொல்ல வேண்டிய தேவை, பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடு, இஸ்லாமியர்களுக்கென்று பாகிஸ்தான் நாடு இருப்பது போல இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு வேணும். அதுக்கு இந்தியாவை இந்துஸ்தானா மாற்றணும். அதற்கான வேலை செய்யறான். இந்த ஜிஎஸ்டி வரி கொண்டு வந்தாங்களா எதுக்கு? எதுக்கு? விலைவாசி குறைவு எங்க குறையுது? எங்க குறையுது? இந்த விலைவாசி உயர்வு தாழ்வை தீர்மானிப்பது பெட்ரோல் டீசல் விலை தான். அந்த பெட்ரோல் டீசல் விலை ஜிஎஸ்டி வந்துட்டா பெட்ரோல் விலை பாதியா குறைஞ்சிடும். ஆனா ஜிஎஸ்டி பெட்ரோல் டீசல் விலையே வரல. அப்புறம் எப்படி விலைவாசி குறையும்? நாட்டுல பல்வேறு மாநிலங்கள் இருக்குது. வளர்ந்த மாநிலம், வளர்ச்சியடைந்த மாநிலம், பின்தங்கிய மாநிலம், மிகவும் பின்தங்கிய மாநிலம் இருக்குது. அப்படி பல்வேறு மாநிலங்கள் பொருளாதார வடிவில் இருக்கிறப்ப எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே மாதிரியா வரி என்பது எப்படி சாத்தியம்? ஒரே மாதிரி வருமானம் இல்லை, ஆனா ஒரே மாதிரி வரிங்கிறது எப்படி சாத்தியம்? எதுக்கு ஐயா மோடி வெளிநாட்டுக்கு போறாரு பாருங்க. மோடி ஜப்பானுக்கு, கொரியாவுக்கு, இந்தோனேஷியாவுக்கு போகாத நாடுங்கிற அளவுக்கு உலகத்துல எல்லாரும் மனிதனின் சாதனையை தான் முன்னடிப்பான். ஆனா ஐயா மோடி மட்டும் கடவுளின் சாதனை முடிச்சிருக்காரு. எந்த கடவுளின் சாதனையை? பிள்ளையார் உலகத்தை சுத்தியதை விட அதிகப்படியா சுத்தியது ஐயா மோடி தான். உலகத்தை மூன்று புள்ளி எட்டு மடங்கு சுத்திருக்காரு. அந்த மோடி அவர்கள் வெளிநாட்டு சுத்துற போது வெளிநாட்டுல போய் பிரகடனம் செய்யாரு பாருங்க, பேரறிவிப்பு, வாருங்கள் வாருங்கள் அந்நிய முதலீட்டாளர்களை வாருங்கள், என் நாட்டில் இளைஞர்கள் இருக்கிறார்கள், என் நாட்டில் இயற்கை வளம் கொட்டி கிடக்கிறது, நான் வரி சலுகை தர்றேன், எல்லா சலுகையும் தர்றேன், என் நாட்டில் இருக்கிற இளைஞர்களை கூலியாக அடிமையாக பயன்படுத்திக் கொண்டு என் நாட்டில் தொழில் தொடங்குங்கள் என்று கூப்பிடுறார்கள். அப்படி கூப்பிடுற அந்த அந்நிய முதலீட்டாளர் இந்தியாவில் தொழில் தொடங்குவதற்கு வசதியாக இந்தியா முழுக்க ஒற்றை வரி. இவன் ஒரே மொழி திணிக்கிறான், ஒரே மொழி, ஒரே வரி, ஒரே நாடு, ஒரே மக்கள் இருந்தாதான் ஒரே அடியா நாட்டை விற்கிறது சௌகரியமா இருக்கும். அதுக்கு தான் இப்ப என்ன சொல்லுவான், எதை கேட்டாலும் பேசுறது. ஏங்க நீங்க வந்து ரூபாய் நோட்டுல செல்லாது என்று அறிவிச்சீங்கன்னா ஐம்பது நாட்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், ஐம்பது நாட்களை கருப்பண மொழிவில்லை என்றால் என்ன பெட்ரோல் ஊத்தி கொளுத்துங்கன்னார் ஐயா மோடி. சரி, ஐம்பது நாள்ல ஏதாவது ஒண்ணு ஒழிஞ்சிரும் சந்தோஷமா இருந்தேன்.
ஐம்பது நாள் கழிச்சு என்ன பண்ணாங்க, பெட்ரோல் டீசல் விலையை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திவாருன்னு பார்த்தா பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சாரு, ஏத்திட்டாரு. அப்பேற்பட்ட பிரதமர் எதை கேட்டானு சொல்றான், நீங்க ஏன் இப்படி ரோட்ல நிக்க கஷ்டப்படுறீங்க, அங்க சியாச்சின் பனிச்சறுக்குல மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்பட தெரியலையா? ஏய் அதை ஏன்பா இதை பண்ண மாட்டுக்கை தடை வச்சு சியாச்சின் பனிச்சறுக்குல மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்படுறாங்க தெரியலையா? என்ன சியாச்சின் பனிச்சறுக்குல கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னானே ஒழிய எதுக்காக கஷ்டப்படுறான்னு சொல்லல. என்னன்னு பார்த்தா ராணுவ வீரர்களுக்கு சாப்பாடு தரமா இல்லை. யாரே ஒரு ராணுவ வீரர் வந்து பேஸ்புக்ல வந்து இல்ல பேஸ்புக் லைவ்ல வந்து சொல்றான் சாப்பாடு தரமா பொருள் ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறான். உடனே என்ன பண்ணுது ஆளுக அரசுகள், அவன் பைத்தியக்காரன். ஓ ராணுவத்துல பைத்தியக்காரன் சேர்ப்பீங்களா? அதுக்கு என்ன சொல்றான், நாட்டின் பிரதமரே பைத்தியக்காரனா இருக்கிறப்ப ராணுவத்துல இருந்தா இந்த பிள்ளைங்கிற. இப்பேற்பட்ட நாடு இந்த பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சி போடும் நினைக்கிறான். இவன் ஆட்சியை பிடிக்க முடியாது ஒரு நாளைக்கும். அதுக்கு என்ன பண்றான், இந்த பொன்னா தமிழிசை போன்ற இவங்களை வச்சு தமிழ்நாட்டுல ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு ஒருத்தரை கொண்டு வர்றான். எப்படி ஆந்திராவில சிரஞ்சீவியை கட்சி தொடங்க வச்சு சிரஞ்சீவி மூலமாக பிரஜாராஜ்யம் என்ற கட்சி தொடங்கி அந்த பிரஜாராஜ்யத்தை கொண்ட காங்கிரஸ் நினைச்சானோ அதே போல ரஜினிகாந்த் கட்சி தொடங்க வச்சு எப்படியாவது கொண்ட பிஜேபி நினைச்சிட்டோம்னா தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்காம நினைக்கிறேன். ஒரு நாள் நடக்காது. ரஜினி வரட்டும், வரலன்னா அவருக்கு நல்லது, வந்தா நமக்கு நல்லது. பழைய காலம் போல இல்லை, எல்லாம் மாறும். அதுக்கு நீங்க கேட்டுட்டு நல்லா பேசினாங்கன்னு கடந்து போயிட்டீங்கன்னா எல்லாம் நாசமா போகும். நீங்க கேட்டுட்டு உங்க வாக்குல நாம் தமிழர் கட்சி போடுங்க, இரட்டை மெழுகுவர்த்தில போடுங்க. சீனாரியன் கண்பூசி சொல்றான், இருள் இருள் என்று சொல்லிக் கொண்டிருப்ப விட ஒற்றை மெழுகுவர்த்தி ஏந்தி வைன்னு. நாங்கள் ஒற்றை மெழுகுவர்த்தி அல்ல, இரட்டை மெழுகுவர்த்தி ஏந்திக்கிறோம் தமிழ் தேசியத்தின் இருளை போக்குவரத்து. இவன் என்ன சொல்றான், நல்லா தான் பேசினாங்க, ஆனா ஓட்டு திமுக அதிமுக போறாங்கிறேன். இந்த பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்டா சொல்லும், உன லவ் பண்ண உன்னை எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு எனக்கு, ஆனா லவ் பண்ணல. அது போல மக்கள் நம்ம பிடிச்சிருக்குது, ஆனா ஓட்டு போட மாட்டேங்கிறான். இதை மாத்தணும். நீங்கள் வாக்கை மாற்றி போடாத வரை உங்கள் வாழ்வு எந்த மாற்றம் வராது. இதை புரிந்து கொண்டு ஏழை எளிய பஞ்ச பராகின் பிள்ளைகளுக்கு உங்கள் வாக்களை தாருங்கள். நாம் வாழுக காலத்திலே கலாமின் கனவை நிறைவேற்றுவோம். நன்றி, வணக்கம்.